ஏண்டா மாப்ள, துபாய் ரோட பாத்திருக்கியாடா நீ?
நான் எங்க பார்த்தேன்? நீ தான் தென்காசிக்கு போயிட்டு வர மாதிரி புசுக்கு புசுக்குன்னு போயிட்டு வர்றது.
தம்பி என்ன தம்பி மத்தியானம் நம்ம போன்ல ரொம்ப நேரம் யார்ட்டையோ பேசிக்கிட்டு இருந்தியே, ஏதோ யாரோ விசா கேட்டாங்க, வேலை விஷயமா ஏதோ என்னமோ பேசிக்கிட்டு இருந்தியே, என்ன செய்தி? ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருந்தியே.
அதுவானே?
ஆ.
ஆமா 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 ஆமா, நம்ம சொந்தக்கார பையன்.
சரி.
ஒருத்தன் ஃபோன் பண்ணி இந்த மாதிரிண்ணே ஒன்றும் சரியில்லை, ஊர்ல வேலை செய்யறது சம்பாரிச்சு ஒன்றும் மிச்சமாக மாட்டுது, அதனால வந்து ஏதாவது வேலை இருந்தா சொல்லுனே அப்படின்ட்டு சொன்னானே.
ம். ஆ. ஆ. சரி. சரி.
ஆமா, அதுதான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஏன் விசா இருக்குதா கம்பெனில? இது என்ன செய்தி?
துபாயில இருந்து யாரோ புதுசா ஒரு பையன் வந்திருக்கானாம்ல, எங்க இருந்தானா? பஹ்ரைனா?
தெரியாது.
என்ன விசா இருக்கு, இங்க வந்து என்ன செய்ய போறாங்க?
ஆ.
அதை நான் கேட்டேன்னுட்டேன்.
நம்ம என்ன செய்யறோமோ அதானே அவனும் செய்ய போறான். ஆ.
எல்லாம் கரெக்டு தான். நமக்கு வந்து இந்த இந்த படத்துல சொல்லுவாங்கல்ல, தம்பி ராமையா கேப்பப்ல என்ன எப்படியா இருக்கும், இன்னும் வாழ்க்கை நல்லா இருக்குமா பார்த்து சொல்லுங்க.
ஆ. ஆ.
கேவலப்பட்டு ஒரு பிச்சைக்காரனை விட படாத பாடுபடுவீங்க. 52 வயசுக்கு மேல அதுவே பழகிரும்.
இல்ல அது மாதிரி நமக்கு பழகி போச்சு.
ஆ. ஆ.
அப்படி என்ன செய்ய, என்ன தொழில் தெரியும் கேட்டேன்.
கண்டிப்பா. சரி. ஆ.
இல்லைண்ணா இது டெய்லர் வேலை பாக்குறேன்.
ஆ. ஆ.
முன்ன மாதிரிலாம் இப்ப யாரும் சட்டை அடிக்கிறது இல்ல, ஏதோ திருவிழா இது வந்தா டெய்லர் வேலை நடக்குது, மற்றபடி ரெடிமேட்லயே எல்லாம் வாங்கிக்கிறாங்கண்ணே அப்படின்னு சொன்னேன்.
ம். ம். திரும்பிக்க. ஆ. சரி.
உனக்கு வயசு என்னன்னு கேட்டேன்.
ம். ம்.
33 வயசு ஆகுதுன்னு சொன்னானே. என்ன உனக்கு ஏதாவது வந்து தம்பி இங்க வந்து டெய்லர் வேலை இல்லை இங்க பொதுவாகவே வந்து டெய்லர்.
சரி. ஓ, ட்ரைலரா? நான் ட்ரைலர் ஓட்டுறான்னு நினைச்சேன்.
ஆமா டெய்லரு
அதே டெய்லர், அதே வாடகை.
ஆ.
இல்ல இல்ல இல்ல, தையல் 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 தொழில்.
சரி சரி. டைலர் தொழில். தையல் தொழில். ஆ.
அதோட சொன்னேன், இங்க நீ ஒன்று எடுக்கிறா இருந்தா அந்த கிளினிக் விசாக்கு எடுப்பாங்க.
ம்.
இப்போ நானே கேட்டாலும் யார்கிட்ட கேட்டாலும் இந்த வேலைக்கு தான் எடுக்க முடியும்.
ஆ.
உனக்கு வந்து எலக்ட்ரிஷியனோ இல்லை மெக்கானிக்கோ இது மாதிரி எந்த தொழிலுமே இல்லை.
தொழில் ரீதியா தெரியாது.
படிச்சிருக்கியான்னு கேட்டேன்.
ஆ.
10வது தான் படிச்சிருக்கேன்னு சொன்னேன்.
சரி.
இனிமே 10வது படிச்சதெல்லாம் வேலை இல்லை. அது அந்த காலத்துல ஒரு 20 வருஷத்துக்கு முன்னா ஒரு நீ புதுசா வந்தீங்கன்னா ஒரு தொழிலை கத்துக்கிட்டு ஒரு கொஞ்சம் வயசுல ஒரு 25 வயசுக்குள்ள வந்திருந்தீங்கன்னா ஒரு தொழிலை கத்துக்கிட்டு நேரம் ஒரு டெக்னீஷியன் ஆயிருப்பேன்.
ம். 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 ஆ. ஆ. ஆமா.
இன்னுமே வரதா இருந்தா உனக்கு கல்யாணம் முடிஞ்சுன்னு சொல்ற, குழந்தை வீட்டுல இருக்குன்னு சொல்ற, இன்னும் வந்து எதுக்குடா இங்க பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொன்னேன். என்ன மாதிரி அதோட மறுபடியும் என்ன செஞ்சேன் கேட்டேன்.
கரெக்டாக தான் கேட்டிருக்கிறேன். ஆ.
ஏன்னா தொழில் தெரியாதுன்னா இப்போ கிளினிக் விசா எடுப்பாங்க. என்கிட்ட கொடுத்தாலும் சரி ஒரு ஏஜென்ட்டை கொடுத்தாலும் உன்கிட்ட சொல்லுவான் 25,000 30,000 சம்பளம் சொல்லுவான்.
ம்.
இங்க வந்துச்சுன்னா குவைத்துக்கு ஏடிக்கு பார்த்தோம்னா 90 ஏடி 80 ஏடி தருவான் கிளினிக்.
ம். ம்.
அதானே இல்ல 90 நேரம் கிளினிக்.
அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னைக்கு 80 தினாரு 90 தினாரு சொல்றாங்க. அதிகமாக போனால் 100 தினாரு.
ஆமா, 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை இருக்கும்.
ஆ.
நீ தான் அதுல சாப்பிட்டுக்கிறணும்.
நீ சாப்பிட்டுக்கணும்.
80 கேடியில சாப்பிட்டுக்கிறணும். ரூமு மட்டும் கொடுத்துருவியான்.
சரி சரி.
சாப்பிட்டுக்கணும், போன் பில்லு அது இதுன்னு இருக்கு.
ஆ.
நீ வீட்டுக்கு அனுப்புறா இருந்தா 40 கடி அனுப்பலாம்.
ம். ம்.
4 2 8, 8,000 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய் அனுப்பலாம்னு சொன்னேன்.
ம். ம்.
அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, என்னென்ன இவ்வளவுதான் அனுப்ப முடியுமா?
சரி.
என்ன மாதிரி துபாய்க்கு போனோமா, ஒரு 3 வருஷம் இருந்தோமா, அங்க இருந்து இங்க வந்தோமா, செண்ட் அடிச்சோமா, செட்டில் ஆனோமா.
அப்ப இங்க என்ன மரமாடா இருக்கு, அள்ளிட்டு இந்த ஊர்ல சொல்லுவாங்க, பொம்பளை சொல்லுங்க, ஏய் பார்வதி, அந்த இவன் சின்ன சாமி இருந்திருக்கான் பாரு, அவன் வந்து அவன் மூக்காய் வீட்டுக்காரன்ட்ட தங்க கட்டி எடுத்து கொடுத்தானாண்டி
அள்ளி அள்ளி. அது சரி.
அப்படின்னு சொல்லுங்க, கிராமத்துல சொல்லுங்க.
கிராமத்துல சொல்றது.
அந்த கதை மாதிரி இங்க பணம் மரமாடா இருக்கு, அவ்வளவு தாண்டா சம்பளம் கொடுப்பாங்க, நீ என்ன செய்ய போற? என்னென்ன சார் இவ்வளவு கம்மியா சார், அப்ப நீங்களாம் இருக்கிய இருந்தா அதுலயே வாழ்க்கை ஓடிருச்சு. இது வந்து நீ நினைக்கிற கண்டிப்பா உங்களுக்கு நினைக்கல, இது வந்து தங்க சுரங்க மாதிரி தெரியும் வெளிநாட்டு வாழ்க்கை.
என்ன பண்றது, புளி வேலை புடிச்சிட்டோம்.
ஆனா இந்த சுரங்கத்துல மாட்டணும்டா,
விடவும் முடியல, விட்டா முன்னாடி கிடைக்குது, பின்னாடி உதைக்குதுங்கிறோம்.
ஆமா, நீ வந்து என்ன ஒரு கெட்ட பழக்கம் இருந்தாலும், சிகரெட்டு குடிச்சாலும் தண்ணி அடிச்சாலும் அதுல இருந்து மீண்டுலாம்.
ம்
ஆனா வெளிநாட்டு வாழ்க்கையில இருந்து மீளவே முடியாதா நீ அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு ஒரு உதாரணம் ஒண்ணு சொன்னேனே. இப்படித்தான் நானும் என் ஃப்ரெண்டுக்கும் நம்ம இது இருக்குல்ல மதுரையில, மதுரையில எங்கண்டா கருப்பாயூரணி இருக்கு.
ம் ம்
மதுரையில கருப்பாயூர்னு ஒரு ஏரியா, நல்ல பெரிய ஊர்.
சரி.
அந்த ஊர்ல வந்து ஒரு நான் இந்த சுண்டல் இதுக்கெல்லாம் விற்பாப்புல ஒரு ஆள்.
ம்
அவர் போனோம் ரெகுலரா அங்கேதான் சாப்பிடாம போல மாப்பிள்ள.
ஹோட்டல் கடை மாதிரி,
கடை சும்மா அந்த பிளாட்ஃபார்ம் கடை இல்லாம தள்ளுவண்டி மாதிரி வச்சிருப்பாரு, ரோட்டு கடை மாதிரி.
ரோட்டு கடை மாதிரி.
அங்கே போய் சாப்பிட்டோம். சாப்பிடையில இவன் ஹெல்மெட் வச்சுட்டு வந்துட்டான் மாப்பிள்ள. அந்த கடை இருக்கிறதுக்கு அவ விசாரிக்கையில நாங்கள் தாப்பா இருக்கு அப்படின்னு சொன்னாப்புல. அதோட அந்த வீட்டுக்கு போனோம். இந்த மாதிரி ஹெல்மெட் வச்சுட்டு வந்துட்டோம்னே இருந்துச்சு. அவனுங்க ஆமா சார் உங்ககிட்ட ஹெல்மெட்டு தான் இங்கதான் இருக்கு அப்படின்ட்டு சொன்னாப்புல.
ம் ம்
எடுத்து கொடுத்துட்டோன்னே அப்புறம் மாப்பிள்ளை கேட்டான், அந்த மாதிரி ஆனா இங்க இந்த வாடகைலாம் எவ்வளோண்ணே இந்த வீடு அப்படின்னு கேட்டான். வாடகை இங்க எவ்வளோன்னு தெரியலண்ணா, இது என் சொந்த வீடு தான் அப்படின்னு சொன்னார் அவரு. யாரு? தள்ளு வண்டி போட்டிருக்கிறவரு.
தள்ளு வண்டி போட்டிருக்காரு, மாடி வீடு.
மாடி வீடு, 2 மாடி வீடு.
அப்போய்
அது மதுரையில கருப்பா இன்னும் முக்கியமான இடம்னா அது. அதுல அப்ப போடுங்கன்னா என்னென்ன சொல்றியா? ஆமா தம்பி 60 லட்ச ரூபா ஆயிப்போச்சு அப்படின்னு சொன்னாரு. என்னென்ன சொல்றியா?
ஆச்சரியம்தான்.
ஆச்சரியம். அவன் உண்மைதான், ஆச்சரியம் தான்.
சரி.
என்னென்ன சொல்றியா அப்படின்னு கேட்கையில, ஆமாண்ணே, ஆமா சார், இது மாதிரி நானும் என் ஒய்ஃப் தான் வேலை வைப்போம்.
ம்
சாயந்தரம் நான் 3 மணிக்கு ஆரம்பிப்போம். இந்த சுண்டல் வடை பச்சி இதுகள்லாம் போடுவோம், பானிபூரி இதுகள்லாம் போடுவோம். கரெக்டாக ஒரு 11 மணிக்கு நைட்டு 11 மணி 11:00 எடுத்து வைப்போம். ஒரு நாளைக்கு 3000 ரூபா கிடைக்கும்.
கிடைக்கும்.
3000 ரூபா 2500 ரூபா. இது மட்டும் லாபம் மட்டும்.
லாபம் மட்டும் ஏன் அப்பா?
ஆமா, இது போக அப்படி கிடைக்கும்னா 2 பேரும் வேலை செய்வோம், கடுமையா வேலை செய்வோம் அப்படின்ட்டு சொன்னாப்புல. அவர் சொல்றது உண்மைதானே. என்னென்ன அப்ப நம்ம என்ன செய்ய போறோம், இங்க வேலை பார்க்கணும்னு நினைக்கிறோம்.
ஆமா.
எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம்னா எல்லாருக்கும் தெரியுமா ஊர்ல உள்ளவங்களுக்குலாம். இங்க 3:30 மணி 4 மணிக்கு எந்திரிக்கணும். என்னண்ணே?
4 மணிக்கு எழுந்திருக்க, இங்க ஏந்திரிக்கிற மாதிரி ஏந்திரிச்சு இங்க வேலை செய்யற மாதிரி வேலை செஞ்சா ஊர்ல நம்மளும் கோடீஸ்வரன் ஆகலாம், லட்சாதிபதி ஆகலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா எங்க வீட்டுக்கு போனதுமே காலைல 8 மணிக்கு 9 மணிக்கு தான் ஏந்திரிக்கிறோம்.
எந்திரிக்கிறோம்.
அப்புறம் வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கல, எப்படி காலைல போனாதான் ஒரு நல்ல வேலை கிடைக்கும்.
எப்படி இருக்கு? ஆமா, 4 மணிக்கு எந்திரிக்கிறோம், நைட்டு தூங்குறதுக்கு 10:30 ஆகி போயிருது. இந்த உழைப்பை நம்ம ஊர்ல போட்டா நம்ம காடு.
நம்ம காடு கரையில நம்ம விவசாயம் பண்ணி நம்ம போட்டா
அந்த விவரத்தை தான் அவன்கிட்ட சொன்னேன். இந்த மாதிரி நீ டெய்லர் வேலைன்னு சொல்ற, நீ ஒண்ணு செய், காலையில ஒரு 4 மணி 5 மணிக்கு எந்திரிச்சு 9 மணி வரைக்கும் ஒரு வேலை பாரு.
ஏந்திரி வேலை பாரு.
டெய்லர் வேலையை தவிர்த்து, இல்ல டெய்லராகவே நீ ஒரு கடையில் தானே வேலை செய்யற, நீ வீட்லயே வச்சு அடி, வீட்லயே வச்சு தையல் பண்ணு, என்ன வருதோ அது இது பண்ணு.
ஆமா. தையல் பண்ணு, பகல்ல எங்கேயா வேலைக்கு போ.
ஆமா, காலையில 5 மணில இருந்து 9 மணி வரைக்கும் 8 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு கிளம்பி சாப்பிட்டுக்கிட்டு வேலைக்கு போயிரு, கம்பெனிக்கு போயிரு, இல்ல கடைக்கு போயிரு.
ஒண்ணு காடு வேலைக்கு போ, ஒண்ணு விவசாயம் பாரு,
அங்க போயிட்டு அந்த கம்பெனில வேலை பார்த்துரு, உனக்கு அந்த வருமானம் வருமா. அதுக்கப்புறம் 5 மணிக்கு வந்துருவியா, 1 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கா, 6 to 10 வரைக்கும் வேலை பாரு.
வீட்லயே உட்காந்துருப்பாரு. வெளியில யார்ட்டையுமே கை கட்டி நிக்கணுங்கிற அவசியம் இல்ல.
வீட்லயே உட்காந்து யார்ட்டையும் கேட்கல. இந்த வேலையை நீ தொடர்ந்து பண்ணு, சரிங்களா?
ம்.
உனக்கு வந்து ரெகுலர் வருமானம் அந்த மாச சம்பளம் மாதிரி ஒண்ணு வந்துடும்.
வந்துடும்.
நீ ரெண்டு சொந்தமா நீ தொழில் மாதிரி பண்றீல, அது ஒரு வருமானம் வரும்.
ம். கிடைக்கும்
மாசம் 40,000 ரூபா உனக்கு கிடைக்கும், சரியா?
கிடைக்கும். சரி, நல்லா தானே சொல்லியிருக்கிற.
ஆமா ஆமா, இந்த அமௌண்டே உனக்கு போதுமானது. நீங்க வந்து சம்பாரிச்சா நீ உன்னோட கம்பெனில வேலை செஞ்சாலும் 10,000.
நீ வரும்போது நீ வீட்டை வித்துட்டு வரணும், வீட்டை அடமானம் வச்சுக்கணும், இருக்கிற நகை 1 லட்சம் 2 லட்சம் அடமானம் வச்சுட்டு வந்துட்டு திருப்பி நீ அந்த காசை எடுக்கணும், அதுக்கு மேல நீ லாபத்தை பார்க்கணும்.
ஆமா ஆமா, எடுக்கணும் வட்டி. கண்டிப்பா கண்டிப்பா இந்த இதெல்லாம் இருக்கு.
ஆ ஆ ஆ
இப்படி வந்தாலும் கம்பெனில 10,000 12,000 ரூபாய் கொடுப்பியான், சரிங்களா?
ம். சரி.
அதனால வந்து நீ ஊர்லயே வேலையை பாரு.
ஆ.
ஊர்ல உன்னோட உடல் உழைப்பை போட்டின்டா நீ வந்து வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னேன்.
போட்டுக்கு. ஆ. சரி. ம்.
அதோட அவன் சொல்லிட்டான், அண்ணே நீங்க சொல்றதெல்லாம் உண்மை மாதிரி தானே தெரியுது, எனக்கு வெளிநாட்டு வாழ்க்கையே வேணாம்னு சொல்லிட்டான்.
ஆ. வேணான்னு ஒரே போட போட்டான். ஆ ஆ ஆ.
ஏன் கேக்குறியா? இல்ல நான் உண்மையை தானே.
இல்ல இல்ல, சிரிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, கரெக்டா தான் சொல்லியிருக்கிற.
சரி.
பரவாயில்ல, அவனுக்கு நல்ல அட்வைஸ் தான் சொல்லியிருக்கிற. ஏன்னா இவன் வாங்கக்கூடிய 25,000 சம்பளத்துக்கு அவன் வீட்டை வித்து காட்டை வித்து அடகு வச்சு கிடகு வச்சு அதை வச்சுட்டு மன உளைச்சல்ல வந்து கடனை எப்படா அடைக்க போறோம்னு சொல்லி முதல்ல கடனை அடைக்கணும், அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைக்கு சாப்பாடு தண்ணி காசு கொடுக்கணும், அதை போக தான் லாபத்தை பார்க்கணும்.
ஆமா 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 ஆமா, கடன் அடைக்கணும்.
அது எத்தனை வருஷம் குவைத்துல கிடக்கிறது நம்மள மாதிரி தான். அப்புறம் புளி வாழை பிடிச்ச கதை தான் அப்புறம்.
நம்மள மாட்டேன். கண்டிப்பா கண்டிப்பா.
பரவாயில்ல, நல்ல விஷயம் தான் சொல்லி இருக்கிற.
உம் அதான் வந்து அப்படி சொன்னேனே, அதுதான் இது.
சரி சரி
அதான் மதியம் பேசிக்கிட்டு இருந்தேன்.
சரி, அது அப்படியே உனக்கு ஒரு அட்வைஸாக சொல்லிடுறேன். மக்கள் வெளிநாடு வெளிநாட்டு முகத்துல இன்னும் தெரியுறாங்க நிறைய பேர் ஊர்லயே. அது ஒரு யோசனையாவே சொல்லுங்களேன். என்ன உங்களோட யோசனை என்னதான் சொல்ல வரீங்க?
இல்ல இல்ல, அது உண்மைதான். இப்ப நம்ம பேசணும்ல இதை.
ஆ
அது நான் என்ன சொல்றேன் வர்றேன்னா, நீங்க வந்து வெளிநாட்டுக்கு வரவே வேணாம் அப்படிலாம் சொல்லல, நம்ம சொல்லல.
ஆ கரெக்ட் கரெக்ட்.
நல்லா படி, சரிங்களா? நல்ல ஒரு தொழிற்கலையை படி, டெக்னீஷியன் தொழில், ஒரு இன்ஜினியர் லெவலுக்கு நல்லா படிச்சு நீ வர்றதா இருந்தா குடும்பத்தோட உன்னோட மனைவி குழந்தைகளோட வந்து இங்க செட்டில் ஆகிற மாதிரி இருந்தா மட்டும் வா.
நல்ல டெக்னீஷியன், நல்ல தொழில் தெரிஞ்சு நல்லா படிச்சு. ஆ ஆ நல்ல வருமானமா இருந்தா வா.
நல்ல வருமானமா இருந்தா வா.
ஆமா,
அப்படி இல்லையா இதே மாதிரி அங்கேயும் ஒரு தொழில் இன்னும்.
வாச்சாம் போச்சாங்கிற மாதிரிலாம் வச்சுக்கிட்டு கடன் அடைக்கணும் போகணும் வரணுங்கிற மாதிரிலாம் வரக்கூடாது. வராதீங்க. லேபரு ஹெல்ப்பரு இப்போ ஏதோ போய் பார்த்துக்கலாம், ஏதோ ஒரு பொழப்பு பொழைக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. இந்த பணம் கட்டி வர்றது
இந்த கிளீனிங் வேலை வந்தா இதெல்லாம் இவ்வளோ பிரச்சனை எல்லாம் இருக்குதுங்க.
பிரச்சனை எல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா, அதனால
அதனால வந்து இந்த அதான் நம்ம சொல்றது அதுதானே.
சரிப்பா, நல்ல விஷயம். அதுக்கு தான் நான் என்னடா ஃபோன்ல ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்க அப்படியே என்னன்னு சொல்லி தான் நான் யோசனை பண்ணிட்டு நான் கேட்டேன்.
ஆமா ஆமா.
ஓகே, அதுவும் நல்ல விஷயமா கேட்டதுனால ஒரு நல்ல விஷயம், ஒரு அட்வைஸ் கிடைச்சிச்சு. ரொம்ப சந்தோஷம். மக்களே பாருங்க, உங்களுக்கான சின்ன சின்ன ஒரு டிப்ஸும் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம், வாழ்க்கைக்கு தேவையானது, நல்லது கெட்டது. அதனால இதையும் பாருங்க, மற்ற மக்களுக்கும் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட்ஸ்லயும் எங்களுடைய வீடியோ கோளாறோ இல்ல பேச்சுக்கள் தவறுகளோ இல்ல சொல்லக்கூடிய விஷயங்கள தவறுகள் இருந்தாலும் எங்களை சுட்டி காட்டுங்க. அடுத்தடுத்த வீடியோல நாங்க எங்களை வந்து சரி பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பா.
சரிங்களா? உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். Thank you.